அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வக்ஃபு பிரச்சனையாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வதற்காக வேண்டி ஒவ்வொருவருமே ஆல இம்ரான் சூராவில் 173 முதல் 178 முடிய 6 வசனங்களை காலையில் 7 தடவை தினமும், மாலையில் 7 தடவை தினமும் ஓதிக்கொள்ள வேண்டும். அத்துடனே ஃபல்யதௌ நாதியா சனதௌ ஜபானியா 96வது சூரா 17வது 18வது ஆயத்து. ஃபல்யதௌ நாதியா சனதௌ ஜபானியா, இதையும் காலையில் 7 முறை மாலையில் 7 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். எல்லாருமே இதை நம்முடைய இந்திய மக்கள் அனைவரும் இதை ஓத ஆரம்பித்தார்கள் என்றால் நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல வெற்றி.